அம்மையப்பர் திருவடிகளே சரணம். அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது sri lalitha saranam YouTube channel. நான் உங்கள் சிவசங்கர். இன்னைக்கு navaratri மூன்றாவது நாள். அன்னை durga தேவி ஆனப்பட்டவங்க சந்திரகாண்டா அப்படிங்கிற ஒரு விசேஷமான திருநாமத்தோட காட்சி தராங்க. நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்க இருக்கிறது அன்னை சந்திரகாண்டாவுனுடைய தியான ஸ்லோகமும் அந்த தியான ஸ்லோகத்துக்கான விளக்கமும். காண்டா அப்படிங்கிற வார்த்தைக்கு மணி அப்படின்னும் சமஸ்கிருதத்தில் அர்த்தம் இருக்குது. அதாச்சு சந்திரனையே மணியாக சூடியவங்க, ஆபரணமாக சூடியவங்க. அதனால அன்னைக்கு சந்திரகாண்டா அப்படிங்கிற திருநாமம் வந்தது. அது மட்டும் இல்லாமல் அன்னை ஆனப்பட்டவங்க சந்திரனை தலையில் கொண்டும் தன்னுடைய திருக்கரங்களில் மணியை ஆயுதமாக கொண்டு தீய சக்திகளை விரட்டுனாங்க. அதனாலையும் அன்னைக்கு சந்திரகாண்டா அப்படிங்கிற விசேஷ திருநாமம் வந்தது. யார் அன்னை சந்திரகாண்டாவை வணங்கிட்டு வராங்களோ அவங்களுக்கு ஆன்மீக முன்னேற்றம் கிடைக்கும், அவங்களுக்கு ஆத்மசக்தி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். அன்னையினுடைய அருளால் பயம், சோகம் இது எல்லாமே அகலும். இப்போ நம்ம அன்னையினுடைய தியான ஸ்லோகத்தையும் விளக்கத்தையும் ஸ்க்ரீனில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
சந்திரகண்ட அம்பாள்னுடைய தியான ஸ்லோகம். பிண்டஜப்ரவராரூடா சண்டகோபஸ்திரகைர்யுதா பிரசாதம் தனுதே மவ்யம் சந்திரகண்டேதி விஸ்ருதா.
இந்த தியான ஸ்லோகத்தினுடைய பொதுவான விளக்கம்: அன்னை ஆனப்பட்டவங்க சிம்ம வாகனத்தில் நமக்கு காட்சி தராங்க. அது மட்டும் இல்லாமல் அன்னை தீய சக்திகள் கிட்ட ரொம்பவே ஆக்ரோஷமாகவும் நம்ம கிட்ட சந்திரனை போல குளிர்ந்து அன்பை பொழியிறாங்க. சந்திரகாண்டா அப்படிங்கிற விசேஷமான திருநாமத்தோட காட்சி தர அன்னைக்கு நமஸ்காரம். என் மீது அன்பை செலுத்துங்க, எனக்கு அருளாசி வழங்குங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.